பார்த்தீர்களா ஆவி பிடிப்பதன் மகத்துவத்தை? இதனால் தான் முன்னோர்கள் வேது பிடித்தார்களோ? இப்போதெல்லாம் யார் செய்றா? பொதுவாக சளி பிடித்தாலே இப்போதெல்லாம் ஆங்கில மருத்துவத்தை நாடி செல்கிறோம். பல இயற்கை மூலிகை செடிகள் உள்ளன, அதை நாம் தான் கண்டு கொள்வதில்லை. முன்னோர்கள் உடம்பில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதலில் இயற்கை மருத்துவத்தை தான் நாடுவார்கள். அப்படித்தான் ஆவி, அதாவது வேது பிடிப்பதும். வேது பிடிப்பதால் உடலில் எவ்வளவு மாற்றங்கள் ஏற்படுகிறது. இப்போதெல்லாம் சளி பிடித்த உடனேயே மருத்துவமனையை நாடி செல்கிறோம். ஆனால் எத்தனை பேர் வீட்டில் முதலில் ஆவி பிடிப்பதை வழக்கத்தில் வைத்துள்ளீர்கள்? சூடான தண்ணீரில் சேர்த்து ஆவி பிடிப்பதால் நம்முடைய நுரையீரலில் இருக்கக்கூடிய கிருமிகள் வெளியேறிவிடும். மஞ்சள், மிளகு, எலுமிச்சை, இஞ்சி, துளசி இதையெல்லாம் தண்ணீரில் போட்டு நன்கு கொதிக்க வைத்து ஆவி பிடிக்கலாம். ஆவி பிடிக்கும் போது அதிக நேரம் ஆவி பிடிக்க கூடாது. உங்களால் சூடு தாங்க முடிந்த அளவில் ஆவி பிடியுங்கள். அதில் மூலிகைகளை சேர்த்தும் ஆவி பிடிக்கலாம். ஆயுர்வேதத்தில் இதை ஸ்வேதனம் என்கின்றார்கள். நம் முன்னோர்கள் கையாண்ட பாட்டி வைத்திய முறை ஆவி பிடிப்பது. கொதிக்கும் தண்ணீரில் உள்ள பாத்திரத்தின் முன்பு தலை குனிந்து உட்கார்ந்து போர்வையால் மூடிக்கொண்டு ஆவியை சுவாசித்தால் போதும். கட்டாயம் கண்களை மூடிக்கொள்ள வேண்டும். ஆவி பிடிப்பதால் சளி தொல்லையிலிருந்து தப்பிப்பதோடு அதன் மூலம் கிடைக்கும் நன்மைகளோ பல பல. ஆவி பிடிப்பது நோய்களை விரட்டும் பழக்கம் கிராம மக்களிடையே இன்னும் வழக்கத்தில் இருந்து வருகிறது. சுத்தமான நீரில் வேப்பிலை, துளசி, நொச்சி இலை போட்டு நன்றாக கொதிக்க வைத்து ஆவி பிடிப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. தொல்லைப்படுத்தும் சளி, இருமலை விரட்ட ஆவி பிடித்தால் சுவாசம் தடையின்றி இருக்கும். ஆஸ்துமா, சைனஸ் நோயால் துன்பப்படுவோர் இம்முறையை பின்பற்றலாம். நீரில் எலுமிச்சை அல்லது மஞ்சள் பொடியை கலந்து ஆவி பிடித்தால் தலைபாரம் நீங்கும். நொச்சிலை கொண்டு வேவு பிடித்தல், வேப்பிலை கொண்டு ஆவி பிடித்தல், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், கல் உப்பு ஒரு ஸ்பூன் கொதிக்கும் நீரில் சேர்த்து ஆவி பிடிப்பது, நான்கு வெற்றிலைகளை கிள்ளி போட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ஆவி பிடிப்பது, புதினா, கற்பூரவள்ளி, துளசி இலைகளை கசக்கி சேர்த்து கொதிக்கும் நீரில் கலந்து ஆவி பிடிப்பது, இரண்டு கப் நீருடன் ஒரு கப் பால் சேர்த்து கொதிக்க வைத்து ஆவி பிடிப்பது, ரோஜா இதழ்களையும் சந்தன பொடியையும் கலந்து ஆவி பிடிப்பது என செய்யலாம். உங்களால் தாங்கக்கூடிய அளவிலான சூடான நீரில் ஆவி பிடிக்கவும். ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் வரை ஆவி பிடிக்கவும். அதே போன்று ஆவி பிடித்தவுடன் சுத்தமான காட்டன் துணியினால் முகத்தை துடைத்து அந்த துணியை வெந்நீரில் துவைத்து விடவும். ஏனெனில் முகத்தில் உள்ள அழுக்குகள் அதில் படிந்திருக்கும். கொரோனா காலத்தில் வெளியில் சென்று வருவோர் நாள் ஒன்றுக்கு இருமுறை ஆவி பிடிப்பது வைரஸ் தொற்றிலிருந்து காக்கும். ஆவி பிடிப்பதால் எந்த விதமான பக்க விளைவுகளும் கிடையாது. ஆனால் உங்களுக்கு தாங்கக்கூடிய அளவு சூடான அளவை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். குழந்தைகளுக்கு ஏற்றவாறு ஓரளவுக்கு சூடாக வைத்து கொடுங்கள் போதும். சாதாரணமாகவே வாரத்தில் ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் ஆவி பிடிக்கலாம். இதனால் முக சுருக்கம் தடுத்து முகத்தில் பொலிவு ஏற்படும். மேலும் உடலில் நுரையீரலில் எந்த விதமான கிருமிகள் இருந்தாலும் அகன்றுவிடும்.